ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க போறோம் அப்படின்னு டிவிகே தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. தி.மு.க அரச கடுமையா சாடின விஜய், புதுச்சேரி அரசு பாரபட்சமற்றது, எதிர்கட்சியோட பேரணிக்கு பாதுகாப்பு அளிச்சிருக்கும்னு சொல்லியிருக்காரு. மக்கள் யாரும் திமுகவை நம்ப வேண்டாம், இந்த கட்சி மக்களை நம்ப வைக்கும், அதுக்கப்புறம் அவங்களை ஏமாற்றுவதற்காக எல்லா வழிகளையும் பண்ணும். கரூர்ல நடந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து கடந்த செவ்வாய்க்கிழமை நடந்த தன்னோட முதல் பொதுக்கூட்டத்துல டிவிகே தலைவர் விஜய் மாநிலத்துல வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள்ல திமுகவுக்கு ஒரு பொருத்தமான பாடத்தை கற்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருந்து தி.மு.க ஆட்சி நூறு சதவீதம் பாடம் கற்றுக்கொள்ளும், எங்களுடைய மக்கள் அதை உறுதி செய்வாங்க அப்படின்னு புதுச்சேரியில நடந்த பொதுக்கூட்டத்துல உரையாற்றியிருக்காரு விஜய். மக்கள் திமுகவை நம்ப வேண்டாம் அப்படின்னு விஜய் வலியுறுத்தி இருக்காரு. அந்த கட்சி மக்களை நம்ப வைக்கும், அதுக்கப்புறம் அவங்களை ஏமாற்றும் அப்படின்னு சொன்னாரு. மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்துல தமிழகத்துல அதிமுக அரசாங்கத்தை அமைச்சதை நினைவுபடுத்தினாரு. ஆனா அதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே புதுச்சேரியில அதிமுக ஆட்சி வந்துருச்சு. அப்ப யாராவது புதுச்சேரியை மறக்க முடியுமா? தமிழ்நாட்டுல உள்ளவங்க போலவே இங்க இருக்கக்கூடிய மக்களும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா என்ன ஆதரிச்சுட்டு வராங்க. அதனாலதான் தமிழக மக்களுக்காக மட்டும் பேசுவேன் அப்படின்னு நினைக்காதீங்கன்னு சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு இந்த மாதிரியான வருஷங்கள்ல இந்த வார்த்தைகளை நாம அடிக்கடி கேட்டு இருப்போம். இந்த வார்த்தைகள் கேட்பதற்கான காரணம் எப்போ தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறது தான். விஜய் பேசினா மட்டும் ஒரு வீடியோ வைரல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. விஜய் பேசினா டிஆர்பி எகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது ஒரு ஃப்ளோல அப்படியே போகட்டும். இன்னொரு பக்கம் மாற்றம் அப்படின்னு சொல்லி வரும்போது மக்கள் மனசுல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கேள்விகளுக்கான பதிலையோ ரொம்ப தெளிவா விஜய் புரிஞ்சு வச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல்ல மாற்றம் வருமா வராதா அப்படிங்கறதுல கண்டிப்பா ஒரு பகுதி மக்கள் வரும் அப்படின்னும் இன்னொரு பகுதி மக்கள் வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு மத்தியில நடக்கக்கூடிய பெரும் யுத்தமா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலோட ஒரு முக்கிய துருப்புச்சீட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான். அந்த பக்கமும் இல்லாம இந்த பக்கமும் இல்லாம இடைநிலையா ஒரு லெவல்ல இருக்கக்கூடிய மனிதர்கள் கண்டிப்பா இந்த தேர்தல்ல ரெண்டு கட்சிகளை தேர்ந்தெடுப்பாங்க. ஒண்ணு நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய விஜயோட தமிழக வெற்றி கழகம் தான். இந்த ரெண்டு கட்சிகளுமே பெருசா வளர்ந்துட்டு வராங்க அப்படிங்கிறது திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த சலசலப்பு எங்க போய் முடிய போகுது அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமா நமக்கு தெரிஞ்சிடும். மக்கள் நீதி மய்யம் மாதிரி தமிழக வெற்றி கழகம் இருக்காதுன்னு நம்பலாம். இப்போதைக்கு இந்த ஒரு பிம்பம் மட்டும்தான் நம்ம முன்னாடி கொடுத்திருக்காங்க.
இந்த பிரச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது விஜய் ஏன் இந்த பன்னெண்டு நிமிஷத்தோட முடிச்சுக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கதான் செய்யுது. அவருடைய அரசியல் பேச்சுக்கள் எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய தெளிவான பார்வையும் மக்களுக்கு எப்படி சொன்னா தெளிவா புரியும் அப்படிங்கறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றதுதான் விஜயோட பழக்கமா இருக்கு. விஜய் சினிமால இருந்ததுனாலேயே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டார்டம் இருக்கத்தான் செய்யுது. அவர் இப்ப அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அவருடைய ரசிகர்கள் பெரிய அளவுல அதிகமாகிட்டே தான் வராங்க. அதனால அவர் பேசும்போது அவர் பேச்சுல ஒரு ஆர்வம் உருவாகுது. விஜய பார்த்த மட்டும் போதும் அப்படின்னு மட்டுமே கூட ஒரு சில கூட்டம் அவரை தேடி போயிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்காவது மாசத்துல எலெக்ஷன் இருக்கும். நம்ம நினைச்சா கூட அங்க விஜய் அவங்களுடைய ஸ்பீச் இம்பாக்ட ஏற்படுத்துதா அப்படின்னு கேட்டா அந்த ஸ்டார்டம் அப்படிங்கறத கொஞ்சம் பிரைட்டா கொண்டு வராரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் அவர் அரசியல் பேசினாரா அப்படின்னு பார்த்தா ஒரு மாநிலம் இல்லாட்டி இப்ப வந்து இந்த புதுச்சேரி பத்தி பேசினாருன்னா அங்க டூரிசம் டெவலப்மெண்ட் சரியா இல்ல, அங்க வந்து டாய்லெட் சரியா இல்ல, அங்க பஸ் ஸ்டாப் சரியா இல்ல அப்படின்னு சொல்றாரு. I T company start பண்றத பத்தி யாராவது ஒருத்தங்களாவது பேசியிருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அப்புறமா காவல்துறையோட கட்டுப்பாட்டுல இருந்தாலும் விஜய பார்க்க பொதுமக்கள் பெரிய அளவுல வந்துட்டு தான் இருந்தாங்க. பல குழப்பங்களுக்கு மத்தியில துப்பாக்கியை ஏந்தின ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறமா அவர் ஒரு மாவட்ட செயலாளரோட தனிப்பட்ட பாதுகாவலர் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டார். புதுச்சேரியை ஆதரிக்கிறது தன்னோட கடமை அப்படின்னு டிவிகே தலைவர் விஜய் சொல்லியிருந்தாரு. முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான புதுச்சேரி அரச பாராட்டியும் இருக்காரு. முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான புதுச்சேரி அரசு தமிழ்நாடோட திமுக ஆட்சியை போன்றது கிடையாது அப்படின்னு சொல்லி கடுமையா திமுக அரச சாடின விஜய் புதுச்சேரி அரசு பாரபட்சமற்றது அப்படின்னும் எதிர்கட்சியோட பேரணிக்கு பாதுகாப்பு அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழகத்தோட திமுக ஆட்சி பாரபட்சம் இல்லாத புதுச்சேரி அரசிடம் இருந்து அரசியல் கற்றுக்கொண்டா நல்லா இருக்கும், ஆனா அவங்க கற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசையும் குறிவச்சு பேசியிருக்காரு. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்குற கோரிக்கையை மக்கள் நீண்ட காலமா வச்சுட்டு தான் வராங்க. புதுச்சேரியோட வளர்ச்சியில மத்திய அரசு அவ்வளவு ஆர்வம் காட்டல. மேலும் மையத்திற்கு மட்டும் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாய் இருக்காங்க, நாங்க எல்லாருமே ஒன்னாதான் இருக்கோம் அப்படின்னும் விஜய் சொல்லியிருக்காரு. மத்திய அரசு கூட விஜய் விமர்சனம் பண்ணாலும் காங்கிரஸ பத்தி அவர் பெருசா எந்த விமர்சனமும் வைக்கல. ஏன்னா காங்கிரசுடைய தலைவரும் விஜய் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். புதுச்சேரியில ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி வைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற பேச்சு கூட அடிபடுது. விஜயோட இந்த பேச்சுக்கு திமுக அரசு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.